அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லியிருக்க பலன்களை நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த 3 விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கையை பத்தின ஒரு ஃபுல் கிளாரிட்டி உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். துலாம் ராசி தங்களை சுற்றி நிறைய பேர் இருந்தும் இல்லாத ராசி துலாம் ராசி. வாய் விட்டு அழுதாலும் பக்கத்துல இருக்கவங்க மதிக்க மாட்டாங்க. தனிமையில் வாழக்கூடிய ராசி துலாம் ராசி. மனசுல இருக்க வடு ஆறத்துக்குள்ள அடுத்த பிரச்சனை ரெடியா வந்துரும். துலாம் ராசிக்காரர்கள் மாதிரி இன்னைக்கு வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகக்கூடிய பல பேர் இருந்தாலும் துலாம் ராசிக்கு மட்டும் திருமண வாழ்க்கையில கஷ்டம் ஒவ்வொரு படியிலும் ஏற்படுது. துலாம் ராசிக்காரங்க ரொம்ப சீக்கிரமா திருமணம் ஆனாலும் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப லேட்டா திருமணம் ஆனாலும் கஷ்டப்படுறாங்க, திருமணம் ஆகுமா ஆகாதாங்கிற விஷயத்திலையும் கஷ்டப்படுறாங்க. இந்த 3 கேட்டகரியிலையுமே அதிகமா கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க யாருன்னா துலாம் ராசி அன்பர்கள் தான். இன்னும் ஒரு 3 கேட்டகரி சொல்லணும்னா, முதலில் திருமணம் செய்து தோல்வியுறுபவர்கள், அதுவும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். காதலில் தோல்வியுறுபவர்களும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். ஏன் இந்த இரண்டாம் திருமணம், அதாவது ஒரு வாழ்க்கை சரியில்லை, ஒரு காதல் சரியில்லை, இரண்டாவது ஒரு நபரை நம்பி பயணிக்கலாம் அப்படின்னு முதல் அடி எடுத்து வைக்கும் போது அதிலும் தோல்வி. இந்த இரண்டாம் திருமணத்திலும் தோல்வி அடையக்கூடிய ராசி எதுன்னா துலாம் ராசி தான். ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கையில பிரிவுங்கிறது 5 வருஷம் 1 வருஷம் இப்படி இருக்கலாம். ஆனா ஜஸ்ட் ஒரு 10 நாள் 5 நாள் இப்படிங்கிற விஷயத்துல ஒரு பிரிவினையை சந்திக்கக்கூடிய ராசி எதுன்னா துலாம் ராசி தான். காரணம், துலாம் ராசிக்காரர்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் கிடையாது. அதுவும் ரிஷப ராசியும் மீன ராசியும் சுத்தமா துலாம் ராசிக்காரர்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதனாலதான் துலாம் ராசி அன்பர்கள் ரிஷப ராசிக்காரர்களையும் மீன ராசிக்காரர்களையும் திருமணம் பண்ணக்கூடாது. துலாம் ராசி அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருந்தாலும் மனசுல ஆசை இருக்கும். நம்மளும் சமுதாயத்துல வாழணுங்கிறத விட நம்ம இவங்களுக்காக வாழணுங்கிற குறைந்தபட்ச ஆசையை கூட அவங்களால நிறைவேற்றிக்க முடியாது. நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு எதுக்காக இரண்டாம் திருமணம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? அவங்க வேணும்னு போய் அதுல விழுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அவங்க வாழ்க்கை அவங்கள ஒரு பள்ளத்துல கொண்டு போய் தள்ளுது. எப்படி மழை பெய்த உடனே அந்த மழை ஒரு பள்ளத்துல போய் தங்குதோ, அதே மாதிரி ஒரு வீட்டுல எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனை கடைசியா எங்க போய் முடியும்னா துலாம் ராசிக்காரர்கள் கிட்ட போய் தான் முடியும். ஏன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க, இது பல பேருடைய வாழ்க்கையில நடந்தது. ஒரு வீட்டுல துலாம் ராசிக்காரர்கள் கம்முன்னு இருந்தாலும் சரி, பிரச்சனை தானா தேடி வரும், தானா பிரச்சனை உருவாகும். ஏன் இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா துலாம் ராசிக்காரர்கள் ஆணாவோ பெண்ணாவோ யாரா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் அமைதியா இருந்தாலும் அவங்க கூட இருக்கவங்க, அவங்க பார்ட்னராகவே கூட இருக்கட்டுமே, திருமணமானவர்களா இருக்கட்டும், இல்லை காதலர்களா இருக்கட்டும், இல்லை அன்பை செலுத்தி அதை இவங்க கிட்டேயே சொல்லி இவங்களை ஏமாத்தி அந்த ஒரு வாழ்க்கைய மொத்தமா கெடுப்பாங்க பாருங்க, நரக வேதனையா இருக்கும். அதுலயும் முக்கியமா ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, இவங்க யாரை ரொம்ப நம்புறாங்க, இல்லைங்க உங்களுக்காக தான் நான் 2 குழந்தை கூட பெத்துக்கிட்டேன், உங்களுக்காக தான் என் வாழ்க்கையவே நான் தொலைச்சேன், உங்களுக்காக தான் என் வேலையே விட்டுட்டு வந்தேன், என் குடும்பத்தையே விட்டுட்டு வந்தேன், என் பசி மயக்கம் என்னுடைய கனவுகளை விட்டு வந்தும் கட்டுப்படக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க சந்திக்காத அவமானமே கிடையாது. மன ரீதியான பிரச்சனை, குடும்ப ரீதியா பிரச்சனை, அட்லீஸ்ட் திருமண வாழ்க்கையிலையாவது சந்தோஷமா இருப்போமான்னு பார்த்தா அந்த திருமண வாழ்க்கையிலையும் ஒரு போர், ஒரு பதற்றம், வெடிகுண்டு வெடிச்ச மாதிரி இருந்தா அந்த வாழ்க்கை எப்படி நிம்மதியா இருக்கும்? சாப்பிடுற சாப்பாடுங்கிறது எப்படி முக்கியமோ அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு அன்பு முக்கியம். இந்த அன்பு இல்லைன்னா துலாம் ராசிக்காரங்க வாழவே முடியாது. காரணம், அதிகமான அன்பை செலுத்தி அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றத்தை மட்டுமே பார்த்து மனசுல இருக்கக்கூடிய அந்த வலி வேதனையை யாருக்கிட்ட சொல்லி புலம்புறதுன்னு தெரியாம அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் இருக்கு பாருங்க, நரக வேதனை. அது தன்னுடைய வாழ்க்கைய அடமானம் வச்ச மாதிரி இருக்கும். நம்ம ஒருத்தவங்களுக்கு ஆறுதலுக்காக வந்திருக்கோமா, ஆசைக்கு வந்திருக்கோமாங்கிற கொஸ்டினே வந்திருக்கும். உண்மை என்னன்னா, துலாம் ராசிக்காரர்களை எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்களே தவிர அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குன்னு யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஏன் பெத்தவங்க, கூட பிறந்தவங்க, கட்டினவங்க, பிறந்த பிள்ளையா இருந்தா கூட சரி, துலாம் ராசிக்காரர்களை ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க, ஒரு பொம்மையா தான் மதிப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் என்ன ஷர்ட் போட்டாங்க அப்படின்னு ஆப்போசிட்ல இருக்கவங்க கிட்ட கேட்டு பாருங்களேன், கண்டிப்பா மறந்துடுவாங்க. திருமண நாள், ஏன் பிறந்த நாள், குடும்பத்துல நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கிறது துலாம் ராசி. ஆனா துலாம் ராசிக்காரர்களுடைய பிறந்த நாளை மறக்கக்கூடியவங்க யாருன்னா அவங்க கூட இருக்கவங்க. எப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழறது? இல்ல நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஆசை, ஏக்கம், துன்பம் இதெல்லாம் இருக்கா? இல்ல நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதாவது தவறான முடிவு எடுத்துடலாமா? இல்ல தனியா வாழ்ந்துடலாமா? இல்ல நம்ம தான் தவறா யோசிக்கிறோமா அப்படின்னு தன்னை தானே அதிகமா கேள்வி கேட்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நிறுத்தி நிதானமா இந்த ஒரு விஷயத்த நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அமைந்த வாழ்க்கை பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு 3 காரணங்கள் இருக்கலாம். உங்களுக்கு சுக்கிர தசாவோ சுக்கிர புத்தியோ சுயஜாதகத்துல நடக்குதாங்கிறத பார்த்துக்கோங்க. அப்படி நடக்கும்போது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன்னா குடும்ப ஸ்தானாதிபதிங்கிற செவ்வாயா இருக்கட்டும், அஷ்டமாதிபதியா சுக்கிரன் இருக்கார். செவ்வாய் தசா செவ்வாய் புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல சில நேரங்கள்ல வேறொரு பெண்ணால ஆபத்துக்கள் ஏற்படலாம் குடும்ப வாழ்க்கையில. ஆனா அது நிரந்தரம் கிடையாது. அதே மாதிரி உங்க கலத்திரஸ்தானத்துல கேதுவோ சுக்கிரனோ இருந்தா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில ஒரு சலசலப்புங்கிறது இருக்கும். சூரியன் சுக்கிரன் கேது இருந்தா இரண்டாம் திருமணத்தை நோக்கி நகரக்கூடிய சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனா அதை தவிர்க்கலாம். சுக்கிரன் செவ்வாய் கேது சூரியன் இந்த 4 கிரகங்களும் ஒன்னா இருக்கும் பட்சத்துல திருமண வாழ்க்கைய நம்ம சமாளிக்கிறதே பெரிய டாஸ்கா இருக்கும். 11ஆம் இடம்ங்கிற லாபஸ்தானம், அதாவது சிம்ம மனையில சூரியன் சுக்கிரன் கேது புதன் 4 கிரகங்கள்ல ஏதாவது 2 கிரகங்கள் அமர்ந்தாலே போதும், உங்க திருமண வாழ்க்கையில ஒரு ஆட்டம் வந்துடும். 4ஆம் இடத்துல சுக்கிரனோ கேதுவோ இருக்கும் பட்சத்துல திருமண வாழ்க்கையில தேவையில்லாத அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா பிரச்சனைகள் ஏற்படும். சுக்கிரனுக்கு கேது பார்வையோ இல்ல சுக்கிரன் கேது இருந்து செவ்வாயோடைய பார்வை அவங்களுக்கு கிடைக்கும் பட்சத்துல திருமண வாழ்க்கையில ஒரு மோதல் விரிசல் ஏற்படலாம். செவ்வாய் சந்திரன் கேதுவுடைய பார்வை கிடைக்கும் போது வனவாசமான சூழல் உண்டாகலாம். சுக்கிரன் கேதுவுக்கு செவ்வாயோடைய பார்வை கிடைக்கும் போது அந்நிய ஒரு பெண்ணால உங்க குடும்பத்துல புயல் வீசலாம். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா நீங்க துலாம் ராசியில 3 நட்சத்திரங்கள், எந்த நட்சத்திரமா வேணா இருக்கட்டுமே, நீங்க பொறுமையா இருந்தது போதும். குரு கோச்சாரத்துல பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். உங்க வாழ்க்கையுடைய கட்டமைப்புகளை நீங்களே உருவாக்கிக்கங்க. ஏன்னா இந்த 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல கேது ஞானக்காரகன் கேது சஞ்சாரம் செய்யறார். என்ன முடிவுகள் எடுக்கணும்னு நினைச்சாலும் அந்த முடிவுகளை எடுத்துருங்க, யோசிக்காதீங்க. ஆனா அந்த முடிவு பலமான முடிவாங்கிறத பாருங்க. உங்களுக்கு நிறைய லவ் ஃபெயிலியர் நடக்குதா? யோசிக்காதீங்க, இனிமே லவ்வே பண்ணாதீங்க. முதல் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பண்ணிடுங்க. இந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கா? ஒரு முடிவெடுத்து பிடிச்ச நபரை, உங்க குழந்தைக்கு பிடிச்ச நபர் தாராளமா தேர்ந்தெடுங்க. இல்ல வாழ்க்கையில தனியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமா முடிவெடுங்க. ஆனா டிவோர்ஸ்ங்கிறது ஒரு முடிவு கிடையாது. 6 மாசம் பிரிஞ்சிருங்க, பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்க. பிரிவுகளில் நிறைய துலாம் ராசி அன்பர்களுடைய மனசு மாறலாம். என்னைக்குமே துலாம் ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போறவங்களா தான் இருப்பாங்க. அதனால ஒரு வாரம் ஒரு மாசம் பேசாம இருந்தாலே உங்க அன்பு மாறும், ஒரு ஏக்கம், அன்பை தேடிய ஏக்கம் வந்துரும், மாற்றம் உண்டாகும். இறுதியா ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த பிரிவுங்கிறது ஒரு நிரந்தரம் கிடையாது. இரண்டாம் திருமணம்ங்கிறது கம்பலும் கிடையாது. ஆனா இரண்டாம் திருமணம் தேவை இருந்தா இப்ப செய்யலாம். உங்க சுய ஜாதகம், கோச்சாரம், அதே மாதிரி நவாம்சம் இதையெல்லாம் நல்லா செக் பண்ணுங்க. இரண்டாம் திருமணத்துக்கான அமைப்பு உங்க சுயஜாதகத்துல இருந்தா பரிகாரம் பண்ணுங்க. வேற வழியே இல்லை, வாழ்க்கை இப்படி மோசமா தான் கொண்டு போகுது அப்படின்னா, உங்க உறவுகள் உங்களுக்கு எடுக்குதுன்னா துணிஞ்சு ஒரு நல்ல முடிவெடுங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.